Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். சரியாக காலை பத்து மணி அளவு என்பது பதிவு செய்யப்படுகிறது. நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி இலங்கை முதல் தென் தமிழகம் இடைப்பட்ட பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியும் அதனுடன் இணைந்த தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியும் நிலவி வருகிறது. ஸோ இந்த இருவேறு அமைப்புகளின் காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மத்திய மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் பரவலாக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. இன்றைக்கு தென் மாவட்டங்களை பொறுத்தவரையில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தேனி, தென்காசி, விருதுநகர் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் வரும் நாட்களில் இலங்கையை ஒட்டிய கடல் பகுதிகளிலோ அல்லது தென் தமிழக கடல் பகுதிகளை நோக்கியோ மன்னார் வளைகுடா நோக்கியோ வருமா அப்படின்றத உறுதி செய்த பிறகு இன்னும் இரண்டு நாட்களில் அறிக்கையாக கொடுக்கப்படும். அப்படி வரும் பட்சத்தில் சவுத்து தமிழ்நாடு பகுதிகளில் குறிப்பாக தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பன்னெண்டு முதல் பதினைந்து சென்டிமீட்டர் முதற்கட்டமாகவும் அதன் பிறகு சென்டிமீட்டருடைய கணக்கீடு பதினெட்டு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டராக அதிகரிக்கும் போது கண்டிப்பாக என்னுடைய வானிலை அறிக்கையில் முன்கூட்டியே தகவல்கள் தெரிவிக்கப்படும். தற்போது இன்று நாளை வந்து தென் தமிழக கிழக்கு கடலோர மாவட்டங்களில் காற்று சுழற்சியின் காரணமாக மழை, பதினேழாம் தேதிக்கு பிறகு தாழ்வு பகுதியின் காரணமாக கனமழை. அந்த பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் அநேக தமிழகத்தின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களிலும் பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு இருபதாம் தேதிகளுக்கு மேல் இருபத்தி ரெண்டுக்கு மேல் அடுத்த நிகழ்வு இலங்கை ஒட்டிய கடல் பகுதியில் மீண்டும் வருவதற்கு வாய்ப்புகள் காணப்படுகிறது. அந்த நிகழ்வு வந்து தென் மாவட்டங்களுக்கு அதுவும் பெரிய அளவுக்கு மழையை கொடுக்குமா அப்படின்றத உறுதியாக ஆராய்ச்சி செய்து அறிக்கைகள் வெளியிடப்படும். ஏனென்றால் இலங்கை அருகாமையில் தற்போது நிலவி வரக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மற்றும் தென் தமிழகத்தின் மீது நிலவி வரக்கூடிய சுழற்சி, இந்த இருவேறு அமைப்புகளும் பதினாறாம் தேதி ஒன்றாக இணைந்து அதன் பிறகு இலங்கை வரை வந்து மீண்டும் பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் அதே புயல் தான் திரும்பி இருபத்தி ரெண்டாம் தேதி தென் தமிழகத்தை நோக்கி வருகிறது. அப்படி இருக்கிறதுனால மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அதிகபட்சமாக பத்து பதினைந்து சென்டிமீட்டருக்குள்ள இருக்கும். பெரும் மேக வெடிப்பு போன்ற பெரிய அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இந்த நிகழ்வின் காரணமாக பதிவாகுமா அப்படின்றத நம்ம இப்போதைக்கு உறுதியாக சொல்ல முடியாது. கனமழை, மிக கனமழை, விவசாயத்திற்கு ஏற்ற மழை, நீர்நிலைகளுக்கு தண்ணீர் வரக்கூடிய அளவிற்கு மழையை அடுத்து வரக்கூடிய மூன்று தினங்கள், அதன் பிறகு பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது அந்த தேதிகளிலும், அதன் பிறகு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து தேதிகளிலும் எதிர்பார்க்கலாம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள் நமது Muthuselvam weather man YouTube சேனலுடன். மீண்டும் ஒரு அடுத்த கட்ட அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.